Baskar kuralil குறள்.
Mathivathani kural. பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் கனவு நிலை உரைத்தல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்று பதினேழு. நனவினான் நல்காக் கொடியார் கனவினான் என் எம்மை பீழிப்பதே.
நனவினான் நல்காக் கொடியார் கனவினான் என் எம்மை பீழிப்பது. நனவினான்
நனவினான் நல்காக் கொடியார் கனவினான் என் எம்மை பீழிப்பது.
கனவினான் நனவில் இல்லது கனவிலும் இல்லை என்பர். எனக்கு நடந்தது போல் அவர்களுக்கு நடவாததால் கனவினில் என் தோள் மீது சாய்ந்திருக்கும் காதலர் கனவு கலைந்து கண் விழித்துப் பார்த்தால் மறைந்து விடுகிறார். நனவில் என்னிடம் ஒருபோதும் கருணை காட்டாத கொடிய மனத்தவராக உள்ளவர் நாள்தோறும் கனவில் மட்டும் வந்து என்னை பாடாய்படுத்தி வருத்துவது என்ன காரணத்தினாலோ தெரியவில்லை.